மயிலாடுதுறை அருகே கொலை முயற்சி குற்றத்தில் ஈடுபட்ட சரித்திர பதிவேடு குற்றவாளி உட்பட 5 பேருக்கு 14 வருடம் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இவ்வழக்கினை தண்டனையில் முடிக்க சிறப்பாக பணியாற்றிய அரசு வழக்கறிஞர் மற்றும் காவல்துறையினருக்கு மாவட்ட எஸ்பி பாராட்டு தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல் சரகம் அகரக்கீரங்குடி கிராமம் தெற்கு தெருவைச் சேர்ந்த அரசு என்பவர் கடந்த 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 28ஆம் தேதி தனது வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது முட்டம் வடக்கு தெருவைச் சேர்ந்த கனிவண்ணன், ஆனந்த்குமார், சரவணகுமார், கார்த்திக், ஜெகதீஷ் ஆகியோர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த அரசு என்பவரை காம குரோதமான வார்த்தைகளால் திட்டி கண்ணாடி பாட்டில்களால் தாக்கி கொலை செய்ய முயற்சித்துள்ளனர். இதில் காயம்பட்ட அரசு என்பவர் பெரம்பூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் அந்த 5 பேர் மீது கொலை முயற்சி குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பெரம்பூர் காவல் நிலைய அப்போதைய காவல் ஆய்வாளர் நடராஜன் மேற்கொண்ட வழக்கின் விசாரணையை மேற்கொண்டு குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். இவ்வழக்கின் முதல் குற்றவாளியான கனிவண்ணன் என்பவர் தொடர்ந்து பொதுமக்களுக்கும் பொது அமைதிக்கும் பங்கம் விளைவித்து வந்ததால் குற்றவாளி கனிவண்ணன் மீது பெரம்பூர் காவல் நிலையத்தில் சரித்திர பதிவேடு துவங்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறார். மேற்படி வழக்கின் விசாரணையானது மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இவ்வழக்கினை விசாரித்த மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்ற நீதிபதி சுதா இவ்வழக்கின் சம்பந்தப்பட்ட கனிவண்ணன், ஆனந்த்குமார், சரவணகுமார், கார்த்திக், ஜெகதீஷ் ஆகியோரை குற்றவாளிகள் என தீர்மானித்து மேற்படி குற்றவாளிகளுக்கு 14 வருட சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இதையடுத்து குற்றவாளிகள் 5 நபர்களும் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இவ்வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் சிவதாஸ் அவர்கள் ஆஜராகி வாதாடினார். வழக்கினை தண்டனையில் முடிக்க சிறப்பாக பணியாற்றிய அரசு வழக்கறிஞர் சிவதாஸ், பெரம்பூர் காவல் ஆய்வாளர் மலைச்சாமி மற்றும் நீதிமன்ற அலுவல் புரிந்த பெண் தலைமை காவலர் அபிராம சுந்தரி ஆகியோரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் வெகுவாக பாராட்டினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.